ராமா சுப்பையா அப்படிங்கிறது அவருடைய தகப்பனார் பெயர், தேவா சுப்பையா அப்படிங்கிறது அவருடைய பெயர். அதில் ஏதாவது சரி இருந்தால் கொஞ்சம் சொல்லுங்கள். ஏன்னா நான் அடிக்கடிக்கு மாற்றி சொல்லணும்னு எனக்கே ஒரு குற்ற உணர்வு. நம்மெல்லாம் வந்து ஒரு கிராமத்துலேருந்து, ஒன்றும் இல்லை, மதுரையிலேருந்து சென்னைக்கு வந்தாலும் என்ன பீட்ரு விடுவோம், நம்ம ட்ரெஸ் என்ன, இன்னைக்கு நைட் அப்படியே கிளப்பிங் போகிற மாதிரி தான் ட்ரெஸ் பண்ணுவோம். அப்படி தான் நம்ம வருவோம். ஒரு வீட்டை விட்டு ஒரு ஏரியாவுக்கு வந்தோன்னே அப்படியே கலர் சட்டையெல்லாம் மாறிடும், பேண்ட்டெல்லாம் முக்கால் வந்துடும், கிழிஞ்சிரும், அப்படியெல்லாம் இருக்கும். இதை பார்க்கும்போது வெளிநாடுகள்லேருந்து வரவங்க திரும்ப நம்ம ஊருக்கு வரும்போது அவங்க அப்படி தான் அங்கேருந்து வருவாங்க. கூலிங் கிளாஸ் வேறு மாதிரி இருக்கும், கழுத்தில் வேறு மாதிரி இருக்கும். நமக்கே வந்து நம்ம கூட தான்டா இருந்தான் இவன் அப்படிங்கிற மாதிரி தோணும். ஆனால் நான் அந்த மாதிரி நிறைய பேரோடு பயணிக்கிறேன், அந்த மாதிரி நிறைய பேரை சந்திக்கிறேன். பாருங்க, எதிர்த்தாப்புலேயே கண்ணாடியெல்லாம் போட்டு நமக்கு ஷாக் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி அது ரசிக்கிறதுக்குரியது, அவர்களை என்ன வேணாலும் சொல்லலாம். இருந்தாலும் ஒரு எழுத்தாளராக அவருடைய கதையை படித்தபோது, ஒரு நாவல் படித்தபோது, வெளிநாட்டில் இருந்தாலும் கிராமங்களுக்குள்ள இருக்கிற அந்த கிணற்றுக்குள் நம்மளை குதிக்க வைத்தார், அங்கே நீச்சல் அடிக்க வைத்தார், அந்த வயல்களில் பயணிக்க வைத்தார், அங்கே நடக்கக்கூடிய கூத்துகளில் நம்ம எல்லாம் அரங்கேற்ற வைத்தார். அந்த கதைகளோடு சரி கதை தானே எழுதுகிறோம், தமிழ்நாட்டுக்கு தானே எழுதுகிறோம், அப்படி எழுதலாம் அப்படின்னு பார்த்தா, இவர் ஒவ்வொரு முறையும் சென்னைக்கு வரும்போது ஏதாவது ஒரு நிகழ்வுக்குத்தான் வருவார். அந்த நிகழ்வை குறித்து அவரை சந்திக்கும் பொழுதெல்லாம் ஒரு சிறந்த தமிழ் மகனாக நான் அவரை பார்த்து கொண்டே இருக்கிறேன். ஏன்னா நம்மளாம் இங்கே லோக்கலில் தான் இருக்கோம். அதான் ஏன்னா வேட்டி இடுப்புலேயே நிற்காதுன்னு சொல்லுவாங்க. கல்யாணத்துக்கு பொண்ணுக்கு தாலி கட்டுறானோ இல்லையோ, ஒரு கையில் இடுப்பில் வேட்டியை பிடிச்சிக்கிட்டு தான் பல பேர் நிற்பாங்க. அப்படியான ஒரு சமூகம் வளர்ந்த இந்த இடத்துல இந்தியாவில் இல்லை, வெளிநாட்டில் இருக்கிறார். அந்த கலாச்சாரத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார், அந்த மக்களோடு பயணித்து கொண்டிருக்கிறார், அந்த மொழியோடு நகர்ந்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்டவர் தமிழுக்காகத்தான் அல்லது தமிழால் தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வேட்டியோட சும்மா ஜம்முன்னு ஹேண்ட்ஸமாக இருக்கீங்க சார், வாங்க வாழ்த்து.
ஒரு கதை ஒன்று எங்கள் அம்மா சொல்லுவாங்க சின்ன வயசில். ட்ரெயினில் ஒருத்தன் போயிட்டு இருந்திருக்கான், கண்ணு தெரியாத ஒருத்தன். பக்கத்தில் குழந்தைக்கு வந்து பால் கொடுக்கணும். அந்த அம்மா பால் கொடுக்கும்போது அந்த குழந்தை வந்து அழுதுகிட்டே இருக்குது. அப்போ அந்த குருடன் கேட்குறான், கண்ணு தெரியாத பார்வையற்றவர் கேட்குறாரு, ஏம்மா குழந்தை அழுகுது அப்படின்னு. பால் கொடுத்து இது பால் கொடுக்குறேன், பால் கொடுக்குறேன், குடிக்கிறேன், சாப்பிட கொடுக்குறேன், குடிக்க மாட்டேன், என்ன கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த அம்மா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க அவனுக்கு எப்படின்னு, நேரடியாக சொல்லாமல், இது மாதிரி பால் கொடுத்துட்ருக்கேன். ஓகே, பால் எப்படி இருக்கும் கேட்குறான். பால் வந்து வெள்ளையாக இருக்கும். வெள்ளை எப்படியா இருக்கும்? கொக்குவோட கலர் இருக்குல்ல, அது மாதிரி இருக்கும். கொக்கு எப்படி இருக்குன்னா கை எப்படி வச்சு காமிக்கிறாங்க. அவன் கை இப்படி பிடிச்சி பார்த்துட்டு, இவ்வளோ பெருசாக கொடுத்தா குழந்தை அழுவாம அப்புறம் என்னமா பண்ணணும்? அது மாதிரி எழுதுறது இப்போ வந்து இப்போ வாசிக்கிற வந்து இங்கே வாசிப்பு அனுபவம் இல்லாத சில பேர்லாம் இருப்பாங்க, அவங்கெல்லாம் மிரண்டுற வேண்டாம். பால் தான் உங்களுக்கு கொடுக்கப்படும். அந்த கொக்குக்கான டெஃபினேஷன்லாம் கிடையாது, அதை சொல்கிறது கடமைப்பட்டிருக்கேன். மற்றபடி இந்த நிகழ்ச்சியில் நிகழ்ச்சி அதாவது பரிசு வழங்கும் நாவல் போட்டியின் ராமசே சுப்பையா நினைவு பரிசு போட்டியை நாவல்கள் அறிமுக விழாவை ஒரு பயிற்சி பட்டறையாய் நடத்தி கொண்டிருக்கும் அன்பு அண்ணன் அமிர்தம் சூர்யா அவர்களே, இலக்கிய உலகின் இடி அமீனாய் இருந்து கொண்டு நடுவர்களையெல்லாம் மிரட்டும் அன்பு பதிப்பாளர், கெட்ட கெட்ட வார்த்தைலாம் கெட்ட வார்த்தை பேசாம கெட்ட வார்த்தை பேசுவாராமா இது, அதுக்கு ஒய்ஃபை வேற ரெக்கமெண்டேஷன் கொண்டு வர்றாரு. அதை பொறுமையாக ஏற்றிக்கிட்டு அடுத்து யாராச்சும் நடுவருக்கு விடும்போது ஏ அப்பா நல்லூர் ஹேண்டில் பண்ணணும்னு நினச்சிட்டு போகிறாங்க. அது மாதிரி அந்த மாதிரி இருக்கக்கூடிய நம்முடைய பதிப்பாளர் நல்லு அவர்களே, மற்றபடி தன்னுடைய அதாவது எவ்வளோ டேஞ்சரான வேலைன்னு தெரியாது நடுவர்களாக இருக்கிறது. பல ரெக்கமெண்டேஷன் வரும், கால் பண்ணி பேசுவாங்க, கேள்வி வேறு கேட்பாங்க, நான் எழுதுறது என்ன தப்புன்னு. ஏன்னா எழுதுகிற எல்லாருமே வந்து தன்னுடைய படைப்பை பெருசாக நினைப்பாங்க. ஆனால் சூர்யா சொல்லிட்டாரு பயங்கரமாக நம்ம பேரை போட்டுருன்னு. அது எல்லாத்துக்கும் துணிஞ்சு நடுவர்களாக எங்களுடைய போட்டிகளை தொடர்ந்து பங்கேற்று சிறந்த விமர்சனத்தை கொடுத்து கொண்டிருக்கும் நடுவர் அவர்களே, மற்றும் இந்த விழாவுக்கு வந்திருக்கும் என்னுடைய குடும்ப உறவுகளே, நண்பர்களே, உறவினர்களே, இந்த விழாவோட ஸ்கெலட்டன் பற்றி பேசிட்டாங்க. இலக்கியம் ஒரு நாவல், நாவலுக்கான களம் எப்படி இருக்கணும், ஒரு எழுத்து எப்படி பரிணமிக்கணும், அதை பற்றின டீட்டெயில் எல்லாமே அவங்க சொல்லிட்டாங்க. அதை பற்றி விரிவாக நான் பேச முடியாது. இந்த இடம் நான் வந்து நிற்கிறதுக்கு ஒரு காரணம் தான். தடாகத்தில் அழுக்கை தின்று தடாகத்தை சுத்தம் செய்கிறதே மீன். அது மாதிரி தான் என்னோட சமூக நல்நோக்கு. என்னுடைய அலுவலகத்தில் வேலை பார்க்கக்கூடிய அலுவலர்கள்கிட்ட வேலை பார்க்குறவங்க சொல்லுவேன், கம்பெனியை முன்னேற்றத்துக்காக நானும் நீயும் வேலைக்கு வரல. என்னுடைய குடும்பத்தை, என்னுடைய வருமானத்தை, என்னுடைய திறமையை நான் இங்கே காண்பிப்பதற்காக வந்திருக்கிறேன். அதை முழுமையாக காமிப்பேன், நீ எனக்கு சம்பளம் கொடு, அதனால உன் கம்பெனி உயரும். என்னுடைய நோக்கம் என்பது அதாக தான் இருந்துச்சு. இந்த இடத்துல நான் தெளிவாக ஒன்று சொல்லிக்கிறேன். என்னுடைய நோக்கம் என்பது இலக்கியம் என்பது இதன் மூலம் இலக்கியத்திற்கான படைப்பாளிகளை, அதற்குள்ளே இருக்கிற ஒரு அடையாளம் தெரியாத படைப்பாளிகள் அநேக பேர் வெளியில கொண்டு வரணும், நிறைய போட்டிகள் நடத்தணும், வெளியில வரணும்னு இருந்தாலும் என்னுடைய நோக்கம் என் அப்பாவை முன்னிலைப்படுத்துவது. நான் இதை ஓப்பனாக சொல்கிறேன், ஊடகமாக சொல்ல, தமிழ் இலக்கிய வளர்ச்சி பணிக்காக நான் வந்திருக்கேன், அதெல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. இதன் மூலமாக நான் செய்யறது, அதன் மூலமாக நான் செய்யறதன் மூலமாக எனக்கு பிடிச்ச ஒரு துறை, அதில் ஒரு தடம் பதிக்கணும்னு இந்த ராமசே சுப்பையா அறக்கட்டளை மூலமாக நடத்தப்படும் இந்த போட்டிகளுக்கும் இன்ன பிற போட்டிகளுக்கும் ஒரு சில வித்தியாசங்கள் இருக்குது. பதிப்பகத்தின் மூலமாக நடத்தக்கூடிய போட்டிகள், அவர்கள் தொழில் சார்ந்து ஒரு போட்டி, பத்திரிகைகள் நடத்தக்கூடிய போட்டிகள், இன்னும் பல விதமான காரணங்களுக்காக ஒரு சில போட்டிகள் நடத்துகிறாங்க.
இலக்கியத்துக்குள்ளே இருந்து அதன் மூலமாக செயலாற்றி கொண்டு அவர்கள் நடத்தக்கூடிய போட்டிகள். ராமசே சுப்பையா அப்படிங்கிறவர் வந்து இன்னமும் கல்வி அறிவு இல்லாத, பேருந்து வசதிகள் இல்லாத, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மாவட்டமான சிவகங்கை மாவட்டத்தில் குறுக்கத்தி கிராமத்திலிருந்து ஓங்கி ஒலிக்கும் ஒரு குரலாக அது இருக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக. வித்தியாசம் இருக்கு உங்களுக்கு. வாய்ப்புகள் மறுக்கப்பட்ட ஒரு சமூகத்திலிருந்து வந்து பேசுறனோட பேச்சுக்கும் எல்லா வாய்ப்புகளும் கொடுத்துப்பட்டவருக்கு பேசுற பேச்சுக்கும் வித்தியாசம் இருக்கு. என்னுடைய நண்பரையும் ஒருவரையும் உட்கார்ந்து பேசிருக்கும் போது, நான் அலுவலகத்தில் துபாயில் நான் வந்து ஒரு கம்பெனியில் வந்து ப்ராஜெக்ட் ஹெட்டாக இருக்கேன், பிஸ்னஸ் ஹெட்டாக இருக்கேன். என் கூட இன்னொரு நண்பர் இருக்கார். நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு நட்சத்திர விடுதியில் ஒன்றா அமர்ந்து உணவருந்தி கொண்டிருக்கிறோம். உங்களுடைய பார்வைக்கு நானும் அவரும் ஒன்றாக தான் தெரிவேன். ஆனால் நானும் அவரும் வேறு வேறு. என்னுடைய அப்பா ஒரு வட்டார வளர்ச்சி அலுவலராக இருந்தார். அவனுடைய அப்பா ஒரு ஆடிட்டராக இருக்கார். இப்போ பார்த்தா உங்களுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் ஈக்குவலாக இருக்கும் போது தான் தெரியும். அவனுடைய அப்பா சுப்ரீம் கோர்ட்டில் லாயராக இருந்தார். என்னுடைய தாத்தா கோவணத்தை கட்டிக்கிட்டு செம்மண் காடுகளுக்குள்ளால விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தான். இந்த இடத்தை நாங்கள் அடைவதற்கு கொடுத்த விலை இருக்குது இல்லையா, அது மறுக்கப்பட்ட எல்லா இன்னைக்கும் எல்லா மறுக்கப்பட்ட எல்லா விஷயத்தையும் தாண்டி ஓடி வந்து தான் இந்த இடத்த நாங்கள் அடைஞ்சிருக்கோம். அப்படிங்கும்போது என்னுடைய முழு முதற் காரணமும் என்னுடைய தகப்பனை முன்னிலைப்படுத்தணும். எங்கள் அப்பாவை, அப்பா நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது எல்லாம் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது, நீங்கள் நல்லா இருக்கும்போது ஒரு டம்ளர் தண்ணி கொடுக்கறதுக்கு உங்கள் அப்பா இருக்க மாட்டார். இந்த ஆற்றாமையை எப்படி நீங்கள் தீர்த்துக்குவீங்க? இந்த வழியை திருப்ப திருப்ப ராமசே சுப்பையா, ராமசே சுப்பையா, ராமசே சுப்பையான்னு சொல்லுவதன் மூலமா நான் தீர்த்துக்கிறதுக்கு முயற்சி பண்றேன், தீர்க்க முடியாது. அப்பாவுக்கு மட்டும் ஒன்று சொல்லிக்கிறேன், அப்பா முதலாம் ஆண்டு உங்கள் பேரில் ஒரு போட்டியை நம்முடைய சொந்த மண்ணில் நடத்தி 12 படைப்பாளிகளை அடையாளம் கண்டு சலஞ்சலம் என்ற நூலை வெளியிட்டோம். இரண்டாம் ஆண்டு உங்களுடைய பேரில் போட்டியை நடத்தி மீண்டும் 12 படைப்பாளர் மூலமாக பெண்டுலம் என்ற ஒரு சிறுகதை தொகுப்பை கொண்டு வந்தோம். இந்த மூன்றாம் ஆண்டிலும் இந்த போட்டியை நடத்தி 10 படைப்பாளிகளை அடையாளம் கண்டு 3 நாவல்களுக்கு பரிசு கொடுத்து 10 புத்தகங்களை உங்கள் பெயரால் வெளியிட்டுகிறோம் ராமசே சுப்பையா அறக்கட்டளையின் மூலமாக. இந்த 10 படைப்பாளிகள் மட்டும் கிடையாது, இதுக்கு முன்னாடி வெற்றி பெற்றவங்க அத்தனை பேரோட முகங்களில் எல்லாமே என்னுடைய தந்தையை தான் நான் காண்றேன். ஒவ்வொரு படை எனக்கு யாருன்னு தெரியும், யாருமே தெரியாது. ஜெயானவி எங்கிருந்த ஒரு இடத்துல இருந்து வந்திருக்காங்க, புதுக்கோட்டையிலிருந்து, வெவ்வேறு ஏரியால வந்திருக்கீங்க. அதனோட என்னுடைய தகப்பனின் குரலாக தான் நான் பார்க்குறேன். இந்த விழாவின் முழுமுதற் கதாநாயகன் ராமசே சுப்பையா. ராம, ஏன்னா என்னோட அப்பா மட்டும் கிடையாது, அப்பாவை கொண்டு வர்றதுக்கு அவங்க அப்பா முக்கியம். அவர் பேரு செல்லையா, அவர் பேரையும் நான் சொல்றேன். இந்த மனிதர்களோட முகங்கள்லாம் அங்கேயே குறுக்கத்தில அந்த கருவேலம் காட்டுக்குள்ள ஒளிஞ்சு போகக்கூடாது. ஒரு 10 பேர், இன்னைக்கு ஒரு 500 பேருக்காச்சும் தெரியும். அவங்க அப்பா பேரு ராமசாமி, அதனாலதான் நான் பேர் வச்சேன். இல்லைன்னா சுப்பையா அறக்கட்டளைன்னு வச்சுட்டு போயிருப்பேன். ஸோ அந்த விதத்துல இந்த போட்டிகள் எல்லாம் திறம்பட நடத்துறதுக்கு உறுதுணையா என் கூட சில விஷயங்கள் வந்து காம்பினேஷன் வரும், ஒரு கெமிஸ்ட்ரி உருவாகும். ஒரு உங்களுக்கு தெரியாத ஒரு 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 மாஸ் க்ரௌடு இருந்துச்சுன்னா ஒரு மாஸ் சைக்காலஜி கிரியேட் ஆகும். மாஸ் க்ரௌடு வந்துச்சுன்னா உங்களுக்கு நிறைய உணர்வுகள் வரும். அது மாதிரி உங்க கூட தன்னிச்சையாக சில பேர் வந்து சேருவாங்க. அதுதான் சூர்யா சொன்னார்ல, தென்னாடுடைய சிவனே போற்றின்னு. அந்த சிவம், அந்த இயற்கை உங்களுக்கு தேவையான விஷயங்கள் நீங்கள் நல் நோக்கத்துக்காக முன்னாடி போகும்போது அப்பா இல்லைன்னா என்னடா அப்படின்னு ஒரு ரெண்டு பேரை தன்னிச்சையாக கொண்டு வந்து சேர்ச்சு. அது அமிர்த சூர்யா அண்ணன். இந்த போட்டிக்கான பரிசு தொகை வழங்குறது மட்டும்தான் நான் இந்த போட்டிக்கான இன்னுமே வந்து அது அவருமே வந்து என்னுடைய அப்பாவுடைய இன்னொரு பிரதியாக தான் நான் பார்ப்பேன். ஏன்னா நேர ஒழுங்கு, ஒரு விஷயத்தை திட்டமிட்டு நடத்தி முடிக்கிறது அத்தனையும் வந்து கரெக்டாக பண்ணி முடிப்பார். இந்த போட்டிக்கு பரிசு வழங்குறத தவிர இதுக்கான எல்லா வேலைகளையும் முன்னின்று நடத்துகிறவர் அமிர்த சூர்யா அண்ணன். எல்லாமே நான் பெருமையாக கிடையாது, பெருமையாக சொல்றேன்னா இப்போ வந்து இது வந்து இதுக்கு பின்னாடி இந்த போட்டி நடத்துறதுக்கு பின்னாடி போறதுக்கு பின்னாடி பலவிதமான அழுத்தங்கள், நம்ம பரிசு கொடுக்குறோம் போறோம் அப்படிங்கிறது நேரடியான ஒரு விஷயம் கிடையாது. இது நீங்கள்லாம் எழுதுறீங்க பரிசு வாங்க, அதுக்கு பின்னாடி நிறைய உழைப்பு இருக்கு, கோஆர்டினேஷன் இருக்கு. அது எல்லாம் அவர் வந்து எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் பண்ணுவார். எந்தவித எதிர்பார்ப்பும் கிடையாது அவருக்கு. என்கிட்ட அவருக்கு வந்து இது ஒன்று அறிவிச்சிருக்கியா நல்லா செய்யணும், அப்பா பேரில் பண்ணியிருக்கியா அது நல்லபடியாக செய்யணும். இதுதான் அமிர்தம் சூர்யா அண்ணனோட இது. அவரும் ரொம்ப எதையுமே வந்து வெளிப்படையாக சொல்லவும் மாட்டார். எனக்கு அவருக்கு வேறு எதுவுமே கிடையாது, அன்பு பிணைப்பை தவிர. இந்த போட்டியை அவர் என்ன காரணத்துக்காக என் கூட சேர்ந்து இவ்வளவு கட்டுக்கோப்பாக நடத்தி இதை இவ்வளவு பிரபலமாக்கி கொண்டு போயிட்டு இருக்காரு எனக்கு தெரியாது. அங்கதான் ஏக இறையோட வல்லமை இந்த இடத்துல இருக்குது. அவர் அந்த மாதிரி அவர் வந்து ஏதோ எந்த விஷயம் பண்ணாலும் ரைட்டு, ஆனால் எல்லாம் ஜாலியாக பேசுவார். எல்லாருமே சொல்லுவாங்க, எல்லாரும் வந்து அவருக்கு வந்து நிறையா பெண் ரசிகைகள் அதிகம், பெண் ரசிகைகளுக்கு எதையா ஆண் ரசிகைகள்லாம் இருப்பாங்க, அதெல்லாம் எவனும் வந்து சொல்ல மாட்டான். என்ன அன்னைக்கு கூட சொன்னான், what bro it's wrong bro, what bro it's very wrong bro, is a generaliser, ஒரு ஜனநாயகவாதி. அவர் பெண்கள் மீது கை போடுவது மட்டும் உனக்கு பார்க்குற ஏன்னா உனக்கு கடுப்பாகுது. அவங்க கை போட அனுமதிக்கிறாங்கல்ல, அவங்க நட்போட கை போடுறாரு, அவர் வந்துடுறாரு, அவ்வளோதான். அவன் என்ன கட்டி பிடிக்கிறதெல்லாம் பேச மாட்டான், பாலஜோதியை கட்டி பிடிக்கிறதெல்லாம் பேச மாட்டான். ஆனால் அவர் வந்து இந்த இலக்கிய உலகத்தில் அவர் என்ன செஞ்சிருக்கான்னு ரெண்டு வரையும் நான் சொல்லிடுறேன். என்னன்னா, நான்லாம் எழுத வர்ற காலத்துலலாம் எழுத வர்றதுலாம் ஒரு அந்த அந்த குருபீடம் இருக்கும் இல்லையா, ஒரு அந்த அது மாதிரி தான். இவங்கவங்க எழுதலாம், இவங்க எழுத முடியாது, இவங்கெல்லாம் எழுதலாம். ஒரு புத்தகம் வெளியில் வர்றதே பெரிய கஷ்டம். அப்படியேப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அவர் ஜனரஞ்சகமாக்கினார், அதை உடைச்சார். இது வந்து இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு காலத்தில் பதிவாகும், பதிவாயிட்டு இருக்கும். அவர் உடைச்சார், உடைச்சிட்டு எல்லாரும் எழுத வச்சார். எழுதுறதுக்கும் ஒரு எழுத்தாளனுக்கும் எழுதி ஒரு படைப்பாக கொண்டு வரதுக்குள்ள இருக்கிற ஒரு சிக்கல்கள் எல்லாத்தையும் அவர் உடைச்சார். உடைச்சு எத்தனையோ பேர்களை எழுத வச்சிருக்கார். இன்னும் நிறைய பேர்கள் அவர் அவங்க சொன்னாங்கல்ல, கவிதை எழுதுறவரை சிறுகதை எழுத வைப்பாரு, சிறுகதை எழுதுறவங்க வந்து அது எல்லாமே செஞ்சிருக்காரு. என்னையுமே அப்படிதான் எழுத வச்சிருக்காரு. ஒரு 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 புத்தகம் எழுதுனா அடுத்த புத்தகத்தை எழுது, அது நோக்கின்னு வர்றாரு. அவர் உழைப்பு வந்து அபாரமான உழைப்பு. அவர் இலக்கியம் சார்ந்த நிகழ்வுகள், ஒரு இலக்கியவாதி என்பது ஒரு புத்தகத்தை எழுதுவதோடோ அல்லது ஒரு நூலை வாசிப்பதோடோ கிடையாது. இலக்கிய செயல்பாடுகளை தன்னை முன்னிறுத்திக்கணும், அதில் தொடர்ந்து செயல்படுறாரு. ஸோ அந்த விதத்தில் இந்த போட்டிகளை வந்து ஒருங்கிணைத்து சிறப்பாக இன்னைக்கு நான் என்ன ராமசே சுப்பையா அறக்கட்டளை அப்படின்னு நான் சொல்றேன்னா, அதுக்கு பின்னாடியான ஒரு மிகப்பெரிய பலம் அமிர்த சூர்யா அண்ணன், அவருக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து நல்லு ஆர் லிங்கம். போட்டிகள் போட்டிகளாகவே இருந்துவிடக்கூடாது, பரிசு தொகைகள் பரிசு தொகைகளாகவே கடந்து போய்விடக்கூடாது, அவை ஆவணமாக்கப்படணும் அப்படின்னு அமிர்த சூர்யா அண்ணன் கிட்ட அவங்க சொன்ன உடனே நான் ஒத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து நல்லு வந்து இதெல்லாம் புத்தகம் ஆக்குனாங்க. ஆரம்பத்திலேருந்து அவருடைய முயற்சி வந்து அபாரமான முயற்சி. இன்னைக்கு 10 புத்தகங்கள் உங்களுடைய கைகளில் இருக்கிறது. 10 நாவல்களை தமிழ் இலக்கிய உலகிற்கு ராமசேய சுப்பையா அறக்கட்டளை மூலமாக எங்களால் தர முடிந்திருக்குன்னா இந்த மாதிரி ஒரு கோஆர்டினேஷன் வேணும், தன்னிச்சையான ஒரு உதவி. அவர் வந்து அதை நூலாக்கி, அதுவும் வந்து கடைசி நேரத்தில் நிறைய விஷயம் உங்களுக்கு தெரியாது. அவர் பேசுறாரு, கோபமா இருக்காரு, திட்டுறாரு, அதுக்கு பின்னாடி என்ன நோக்கமா இருக்க முடியும்? இந்த நோக்கம் எங்களுடைய பொதுவான ஒரு நோக்கத்துல ஒரு சில நன்மைகள் எங்களுக்கு நடக்கலாம். ஆனா எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம தான் புக் ஃபேர்ல அவர் வந்து அந்த 4 புக்கையும் கொண்டு வரதுக்கு அவர் பட்ட சிரமங்கள், கடைசி நேரத்துல மாற்றங்கள் இருக்குன்னு சொன்னதுக்கப்புறம் அடுத்த நாள் இந்த படத்துல பாண்டியராஜன் படத்துல பொட்டி வந்துருச்சான்னு கேட்பாங்களா, அதனால கடைசி நிமிஷம் வரைக்கும் புக்கு சாயந்தரம் ரிலீஸ் ஆகும்போது காலையில ஒரு மாற்றம், அந்த மாதிரி ஒரு கடுமையான ஒரு உழைப்பாளர். அதனால நல்லுவார் லிங்கம் அவருடைய நாற்கரம் பதிப்பகத்துக்கு இந்த நேரத்தில் நான் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். ராமசே சுப்பையா அறக்கட்டளை மூலமா என்னுடைய சொந்த புத்தகங்கள் மூலமா வந்து அவர் வந்து நிறைய விஷயங்கள் எனக்குமே நான் கற்பனை எழுதும் மூலம் எனக்கு நிறைய இலக்கியம் எனக்கு எழுதுகிற ஒரு படைப்பாளிக்கு அவன் இலக்கணம் சீரியஸாக வெளியில கிளம்புற சிங்கம் தலை சீட்டு வராதுல்ல, அது மாதிரி தான் எழுதுறது. நம்ம எழுதும் போது என்ன சீப்படுத்திட்டு சிங்கம் வெளியில வர்றது இல்லைங்க மாதிரி ஒரு எழுத்தை நோக்கி நம்ம எழுதி போகும்போது எழுத்து பிழைகள் வரும், ஒற்று பிழைகள் வரும். தமிழாசிரியர் வேறு, இலக்கிய படைப்பாளிங்கிறவன் வேற. ஒரு படைப்பை கூட நீ எழுதவில்லை என்றால் கூட நீ படைப்பாளி தான். படைப்பாளி என்பது ஒரு மனநிலைன்னு நான் கருதுவேன். தமிழ் தெரிஞ்சவங்கெல்லாம் படைப்பாளி, அவங்கெல்லாம் இலக்கணம் தெரிஞ்சவங்கெல்லாம் படைப்பாளி அப்படின்னு கிடையாது. ஆனா எழுதாத நமக்கு ஒற்று பிழைகள் மற்றபடி சில இந்த 1 அப்படின்னு போடும்போது நம்ம 1க்கு 3 சொல்லி இன்னும் போடுவோம். அவர் தான் என்ன மாத்தினாரு, 1க்கு வந்து 2 சொல்லி நான் தான் போடுவேன். அது மாதிரி நீங்கள் அவர் கூட எழுதும்போது கூடவே இலக்கியம் எழுத்து சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே நமக்கு அந்த ஒரு டெக்னிக்கலையும் சொல்லிக் கொடுப்பாரு. அப்படி ஒரு சிறப்பான வகையில் இந்த 10 நூல்களையும் வந்து அவங்க தொகுத்து வெளியிட்டு இந்த நிகழ்வுக்கு அவருக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே நேரத்தில் எங்களுடைய நடுவர்களுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். அவங்க வந்து அவங்க பேசுனதுலேயே உங்களுக்கு தெரியும். அதாவது ஒரு நாவல் வாசிக்க நீங்களாம் வாசிக்கிறவங்க இருப்பீங்க, வாசிக்கிறதுனா என்னென்ன கதை புஸ்தகம் படிக்கிறதானே அப்படின்னு எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க. வாசிக்கிறதுனா you have to dedicate yourself and read. அவ்வளோ ஈஸியான வேலை கிடையாது. ஒரு நாவல் வாசிக்கிறதுக்கு எனக்கெல்லாம் 1 மாதம் ஆகும், 2 மாதம் ஆகும். பணிங்கிற நாவல்லாம் கிட்டத்தட்ட 8 மாதம் வாசித்தேன். 40 நாவல்களை மனுஷங்க வாசிக்கிறாங்கன்னா அவங்கெல்லாம் ராட்சசர்கள். அதெல்லாம் முடியவே முடியாது. நீங்கள் என்னதான் ஒரு போட்டிக்கு நடுவர்களாக நீங்கள் கூப்பிட்டுருந்தாலும் அவங்கள உட்கார வச்சு நீ வாசிடாங்கிறது வந்து யா போய வேற வேலை இல்லை அப்படின்ட்டு போயிடுவாங்க எந்திரிச்சு. அது கடுமையான வேலை. 40 நாவல்களை வாசிக்கிறது மட்டும் கிடையாது, அதில் நீங்கள் நல்ல நாவல்களை தேர்ந்தெடுக்கணும். அப்படிங்கும்போது அதில் கிஞ்சி தேனும் குறைவில்லாமல், அது சூர்யானா விட மாட்டார் கடைசி வரைக்கும் அது கரெக்டாக.
நல்ல தரமான நாவல்களை தமிழ் இலக்கியவர்களுக்கு தருவதற்கு இத்தனை பின்புலங்கள் இருக்குது. எப்பவுமே என்னால் ஆணுச்சு, நான் தான் செஞ்சேன், it's team work. எப்பவுமே நான் ஒன்று பண்ணுவேன், அவன் ஒரு ஒன்று பண்ணுவான், ஒட்டுமொத்தமான விளைவு இருக்கும். அதுக்கு தான் நல்லவங்களோட உனக்கு கூட நம்ம மட்டும் இருக்கக்கூடாது, உங்கள் கூட நல்லவங்க ஒரு 2 பேராச்சும் இருக்கணும். அப்போ தான் நீங்கள் நினச்ச விஷயங்களை முடிச்செடுத்து போக முடியும். நான் மட்டுமே நினச்சிட்டு இருக்க முடியும், பணத்தை மட்டும் வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கான கோஆர்டினேஷன், அதை வெளியில் கொண்டு போகிறது, ஒருங்கிணைப்பு அது இருக்கணும். ஸோ இவ்வளோ பேரோட டீம் ஒர்க் சேர்ந்து தான் இந்த அறக்கட்டளை மூலமான நிகழ்வுகள் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் ஞானத்தை கொடுத்த என்னுடைய தகப்பனுக்கு நான் மீண்டும் மீண்டும் நன்றி சொல்லிக்கிறேன். அப்புறம் அதோடு இல்லாமல் முக்கியமாக என்னுடைய நண்பர்கள் அண்ணன் தாமரை செல்வன் பஹ்ரைனில் இருக்காங்க. அவங்களுக்கு ஆப்பிள் ஷிப்பிங் நிறுவனம் வச்சுருக்காங்க. காசி அண்ணன் துபாயில், அவருக்கு என்னுடைய நண்பன் இங்கே வந்து கல்லூரி நண்பன் சக்திவேல், என்னுடைய நண்பர் ஜீவா துபாயில் இருக்கார். இவங்கெல்லாம் இந்த போட்டிக்காக என்னோட உறுதுணையாக இருந்தாங்க. அவர்களுக்கும் நன்றி செலுத்திக்கிறேன். இந்த விழாவுக்கு எங்களுடைய உறவுலேருந்து மூன்றே மூன்று பேர் தான் வந்திருக்கிறாங்க. அதுவும் எங்கள் அப்பாவோட ரிலேட்டிவ்ல தான் வந்திருக்கிறாங்க. அப்பாவோட அக்கா பையன் அவங்க வந்து இந்தியன் நேவியில் வந்து ரிட்டையர்டு கமாண்டர். அவங்க வந்து ஹைதராபாத்லேருந்து வந்திருக்கிறாங்க. அடுத்து அப்பாவோட அக்கா மக அவங்க மகளிர் காங்கிரஸ் துணைத் தலைவியாக இருக்கிறாங்க. அவங்க எல்லா போட்டியிலும் கலந்துக்கிறாங்க. ஸ்ரீவித்யா வந்திருக்காப்புல, அவங்களுக்கும். மற்றும் அப்பாவோட அக்கா பேரன் அழுதுகிட்டே இருக்காப்புல, ரொம்ப எமோஷ்னல். ஏன்னா அவர் அப்படிதான் எல்லாருக்கிட்டையும் ரீச் ஆயிடுவார் அவர். ஸோ அதனால் தேவேந்திரன் அவர் வந்திருக்கு, அவருக்கு நன்றி செலுத்திக்கிறேன். இந்த வாய்ப்பளித்ததுக்கு நன்றி. முக்கியமாக அந்த 10 படைப்பாளிகளுக்கு நன்றி. வெளியூர்லேருந்து வந்திருக்க ஜெயநவி, அண்டனூர் சுரா, பாலஜோதி, உங்களுக்கெல்லாம் நான் ஸ்பெஷல் thanks சொல்லிக்கிறேன். மற்றும் இந்த விழாவில் வந்து கலந்துக்கிட்ட நண்பர்கள் அத்தனை பேருக்கும் நன்றி, வணக்கம்.
ஓப்பனிங்ல கொக்கு வந்தப்பவே தெரியும் நீங்க அமிர்தம் சூர்யாவோட எவ்வளவு பெரிய ரசிகர், நண்பர் அப்படிங்கிறது. ஒரு பெண்ணிடம் ஒரு ஆண் எதற்காக வேணாலும் போய் நிற்கலாம். ஆனா ஒரு ஆணிடம் ஒரு பெண் பாதுகாப்பை உணர்ந்தால் மட்டும்தான். அப்படி இந்தியா முழுவதும் அல்ல, உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பெண்கள் அமிர்தம் சூர்யாவிடம் அந்த பாதுகாப்பை, நான் 4 ஆண்டுகள்னா 40 ஆண்டுகள் நட்பு வட்டத்துல இருக்கவங்களா இருக்காங்க. அந்த வகையில ரொம்ப சந்தோஷமா அது அந்த உறவு இருக்கு இல்லையா? நீங்க எப்பவுமே சூர்யா தேவாவை வந்து அந்த சினிமால நாங்க பாக்குற மாதிரி அப்படியே இருக்கணும். நண்பனுக்கு நண்பனா, தகப்பனுக்கு தகப்பனா, மிகச்சிறந்த ஒரு ஆறுதலுக்கு ஆறுதலாக நீங்க இருக்கணும்னு வாழ்த்துக்கள்.